ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை 6, 2024. இந்த வீடியோவில் market updates and individual stock அப்டேட்ஸை பற்றி விரைவாக பார்க்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம டெலிகிராம் குரூப்பில் இல்லைனா Kovai Traders சர்ச் பண்ணி ஆடிக்கோங்க. HDFC bank பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கடந்த 3 நாட்களாக இறங்கிட்டே வருது. என்ன காரணம் அப்படின்றது சரிவர தெரியலை. மேபி இது ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம், இல்லை பியர்ஸோடைய ஷெல்லாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அசம்ஷன் தான் பண்ண முடியுது. இதோடைய Q4 ரிசல்ட்ஸை வச்சு பார்க்கும்போது கம்பெனியோடைய லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் 52% உயர்ந்திருக்கு. டெபாசிட்ஸ் 24.4% இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஸோ ரீசெண்டாக பேங்க் பங்குகள் எல்லாமே அவங்களுடைய ரிசல்ட்ஸை வெளியிட்டுட்டு வராங்க. நேற்று பேங்க் ஆஃப் பரோடாவும் வெளியிட்டிருந்தாங்க. அதில் குளோபல் டெபாசிட்ஸ் வெறும் 8.83% உயர்ந்திருந்துச்சு. இயர் ஆன் இயர் அது 13%ஆக கணக்கப்படப்பட்டுள்ளது. ரிட்டைல் அட்வான்சஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் 20.86% உயர்ந்திருக்கு. அதோடைய நெட் என்னென்னா 2,22,000 கோடிகள். ஸோ இந்த டேட்டாவை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா கம்பெனியோடைய ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது எல்லாமே 20%, 21% தான் பண்ணிகிட்ருக்காங்க. HDFC மட்டும் 52% உயர்த்தி காமிச்சிருக்கான். ஸோ அவனுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, கிளைண்ட்ஸும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் செல் பண்ணுறதுக்கு பதிலாக அக்குமுலேட் பண்ணுறது ஒரு அருமையான ஐடியா. ஸோ 1557 ஒரு நல்ல பாயிண்ட். இந்த இடத்துல ஆவரேஜ் பண்ணலாம். யாரும் செல் பண்ண வேண்டாம். ஏன்னா ஏகப்பட்ட mutual funds, foreign institution investors buy பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரிவர்சல் இருக்கும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் இன்னொரு பங்கில் பண்ணி வெயிட் பண்ணுற நேரத்துக்கு இதில் வெயிட் பண்ணாலே நல்ல ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். நேற்று பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க் உயர்ந்துருச்சு. காரணம் அதோடைய குவார்ட்லி பர்ஃபார்மன்ஸ் தாங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். லாஸ்ட் வீக்லேருந்து எஸ் பேங்க் 32 ரூபா போவானா அப்படின்றத மாதிரியான ஒரு இண்டிகேஷனில் நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று கன்ஃபார்மாக சொல்லியிருந்தேன் என்னென்னா, ஃபெடரல் ரிசர்வ் பேங்க்கை விட இவன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதோடைய ரிசல்ட் தான் இது. இன்றைக்கி 10% உயர்ந்திருக்கான். ஸோ இவனுடைய ரெசிஸ்டன்ட் லெவல் வந்து 28 தாண்டுனா அப்படின்னா 32 போக வாய்ப்பு இருக்குது. பேங்க் ஆஃப் பரோடா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, BOP. So இந்த பங்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கான். இவன் உயருக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லைன்றதை ப்ரைஸ் செக்ஷன் மூலமாக பார்க்கலாம். பேங்க் ஆஃப் பரோடா.
என்னுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 273 ரூபா 80 பைசா. சப்போர்ட் லெவலில் சப்போர்ட் எடுக்கிற மாதிரி தெரியலாம். ஸோ 9 டே மூவிங் ஆவரேஜ் ஒரு ரெசிஸ்டன்ட் லெவலாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதி வச்சுட்டு வாட்ச் பண்ணுங்க. 290 ஒரு அருமையான ரெசிஸ்டன்ட் பாயிண்ட். இதை உடச்சிட்டு பங்கு மேலே போனால் அப்படின்னா அப்செட் பொட்டன்ஷியல் கிட்டத்தட்ட ஒரு 12% டு 15% ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? டார்கெட்டாக சொல்கிறேன், இதையும் குறித்து வச்சுக்கோங்க. 334 ரூபா 40 பைசா. அடுத்த பங்கு ஏஞ்சல். அவனுடைய கிளைண்ட் பேஸ் கிட்டத்தட்ட 64% உயர்ந்திருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்றதுனால இன்ட்ராடேல ஹை ஆகிட்டு மறுபடியும் பங்கு கீழே வந்திருக்கு. இவனும் பார்த்தீங்கன்னா மேஜரான சப்போர்ட் லெவலில் இருக்கான், 2363 அப்படின்றது. இவன் ஒரு மேலே பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா கிட்டத்தட்ட 3800 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்கு 2780 ரூபாயை தாண்டணும். சரிங்களா? அது தாண்டும் போது தான் உங்களுக்கு ஒரு அருமையான என்ட்ரி லெவல்ஸ் அப்படிங்கிறது வரும். ஏன்னா அப்போ தான் பங்கு அந்த டிமாண்ட் ஜோனுக்குள்ளே போவான். சுஸ்லான் பார்த்தீங்கன்னா 14 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ரொம்ப பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இவனை ஒரு லாங் டேர்முக்கு பை பண்ணலாமான்னா பை பண்ணலாம். இதில் என்னென்னா செபி வந்து ஏதோ ஒரு விசாரணைக்குள்ளே எடுத்திருக்க மாதிரி சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் இப்போதைக்கு முக்கியம் இல்லை. இவன் ஆர்டர்ஸ் நல்லா வச்சுருக்கான், பிஸ்னஸ் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரீசெண்டாக ரெசிஸ்டண்ட்டாக ஹிட் பண்ணியிருக்கான் 55 ரூபாயில இருந்து. இதை தாண்டினா 64 ரூபா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது எஃப்எம்சிஜி செக்டர் பங்குகள் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குங்க. அதானி வில்மரோடைய வால்யூம் 18% உயர்ந்திருக்கு. அவனோட எக்ஸ்போர்ட்ஸோடைய வால்யூம் 36% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இயர் ஆன் இயரில் அவனுடைய ஒட்டுமொத்த வால்யூம், பிராண்டட் வால்யூமுடைய எண்ணிக்கை 19% உயர்ந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு அருமையான சைன். பங்கு வந்து லாங் டேர்முக்கு பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் காமிச்சிருக்கான். நேற்று பங்குச்சந்தையில் ரேமண்ட் நல்லாவே உயர்ந்திருந்தான். இதுக்கான காரணம் அவனுடைய டீமெர்ஜர் அனௌன்ஸ்மெண்ட் தான். ஸோ நேற்று நியூஸில் சொல்லும்போது இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸாக எடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இவன் நல்லா உயர்ந்து கரெக்ஷன் ஆகியிருக்கான். ஸோ இதன் மூலமாக என்ன கிடைக்குன்னா, ரேமண்ட் ஷேர்ஸை ஹோல்டு பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் ரேமண்ட் ரியாலிட்டின்ற இன்னொரு புதிய பங்கு கிடைக்கும், அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். ஸோ அதை நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்டு பண்ணலாம். Because அதோட டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்க, இருந்தாலும் சொல்கிறேன். இப்போ 9,000 கோடிக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க தானேல. இன்னும் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வருஷத்துக்கு 32,000 ரெவன்யூ பொட்டென்ஷியல் இவங்களுக்கு உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸோடைய ஃபோர்காஸ்ட் நல்லா இருக்குது. ஒரு லாங் டேர்முக்கு எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஜாகல் ப்ரீபெய்ட் ஓஷன் சர்வீஸ் லிமிடெட். இந்த கம்பெனிக்கு ஹீரோ மோட்டார் கூட ஒரு டைஅப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. ஹீரோ மோட்டார் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கம்பெனி கூட டைஅப் பண்ணுறதுனால அவனுடைய எக்ஸ்பென்சஸ் குறையும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு.
ஸோ இந்த கம்பெனியோட பங்குகள் 295 ரூபா 40 பைசாவில் இருக்கிற நிலையில் இவனுடைய பிஸ்னஸ் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெவன்யூ 24-25 இந்த ஒரு இயருக்கான ரெவன்யூ 46% உயர்ந்திருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ண விட. இவனுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 92% உயர்ந்திருக்கு. ஸோ இவனுடைய பிஸ்னஸ் ஃபோர்காஸ்டிங் நல்லா இருக்குது. டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறது இவனுக்கு 313 ரூபாவில் வரும். சப்போர்ட் ஜோன், சப்ளை ஜோன் பார்த்தீங்கன்னா 265இல் வரும். ஸோ இந்த இடத்துலேருந்து பிரேக் அவுட் கொடுத்தான் அப்படின்னா 386 ரூபா 90 பைசா கண்டிப்பாக அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு பங்கெல்லாம் நாங்கள் குறிப்பாக வாட்ச் பண்ணுறது நல்லது. தெர்மேக்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு. அதோடைய மதிப்பு 513 கோடி ரூபாய்கள். இந்த ஆர்டர் யார்கிட்டேருந்து கிடச்சிருக்குன்னா ஜிந்தால் பவர் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ ஜிந்தால் எனர்ஜி என்னென்னா 600 மெகாவாட் எனர்ஜியை ஜென்ரேட் பண்ணி தரக்கான ஆர்டர். தெர்மேக்ஸ் பங்கில் என்ட்ரி இருக்கான்னு நம்ம லாஸ்ட் வீக் வந்து பார்த்துருந்தோம். பட் இது வரைக்கும் என்ட்ரி வரல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அருமையான ஒரு ப்ரெஷர் வந்து நமக்கு தெரியுது. ஸோ ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ப்ரெஷர் அழுத்த அழுத்த மொமெண்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகிட்டே வரும். எப்போ பிரேக் அவுட் நடக்குதோ அப்போ சடார்னு மேலே போவோம், சரிங்களா? ஸோ அதனால் 5800ன்றது ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச். இதில் பிரேக் அவுட் நடக்கும்போது ஒரு என்ட்ரி எடுத்து ட்ரை பண்ணலாம். இவனுடைய அப்சைட் பொட்டன்ஷியல் கிட்டத்தட்ட 15% இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 9 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். அடுத்தது தனா பேங்கை பொறுத்த வரைக்கும் அவனுடைய கியூ பர்ஃபார்மன்ஸ் ரிசல்ட்டை வெளியிட்டிருந்தான். அட்வான்சஸ் 6% உயர்ந்திருக்க நிலையில் டெபாசிட்ஸ் வெறும் 7.7% தான் உயர்ந்திருக்கு. இதில் ஹைலைட்டான மெஷர்ஸ் என்னென்னா 28% கோல்டு லோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் வந்து ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 42 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கலாம். ஸ்விங்கில் என்ட்ரு ஆகுறீங்கன்னா 46ன்றது ஒரு டிமாண்ட் ஜோனாக இருக்கும். நேற்று இன்ட்ராடேயில் உயர்ந்து இது வந்து இறங்குனதுக்கு காரணம் மற்ற பேங்க்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது அட்வான்சஸ் ரொம்ப கம்மியாக உயர்ந்திருக்கு. அதெல்லாம் ஒரு அதிருப்தி ஏற்பட்டு கம்பெனியோட பங்குகள் கீழே வந்திருக்கான். அடுத்த அப்டேட் பிக் பிளாக் கன்ஸ்ட்ரக்ஷன் தரப்புலேருந்து கம்பெனி போனஸ் வந்து அறிவிச்ச நிலையில் கம்பெனியோட பங்குகள் நல்லா உயர்ந்திருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு நியூஸ் வராட்டியும் கூட பங்கு மேலே போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த இடத்துல நீங்கள் புது என்ட்ரி எடுக்க வேண்டாம். Because போனஸ்க்கு அப்புறம் நல்ல ஒரு கனெக்ஷன்ஸ் வரும். ஏன்னா இப்போவே ரெசிஸ்டன்ட் லைனை நோக்கி தான் போயிட்டுருக்கான் இல்லைங்களா? ஸோ போனஸ் வந்ததுக்கப்புறம் கரெக்ஷன் ஆனானா நல்லா கீழே வருவான். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இல்லை ஒரு ஸ்விங் ட்ரேட் மாதிரி நான் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா 285 ஒரு நல்ல என்ட்ரி பாயிண்ட்டாக தெரியுது. அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு நியூஸ் எதுலேருந்து வருதுன்னா டாடா மோட்டார்ஸ் தரப்புலேருந்து அவனுடைய ஜாகுவார் சேல்ஸ் 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்ரெடி அவனுடைய ஆட்டோ சேல்ஸ் வந்து 8% உயர்ந்த நிலையில் இது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் அண்ட் லக்ஸுரி ரக கார்கள் தான் ஜாகுவார். ஸோ அதோடைய இது வந்து உயரும் போது பர்ஃபார்மன்ஸ் நல்லா போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு லாங் டேர்முக்கு டாடா மோட்டார்ஸ் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் எடுத்திங்கன்னா ப்ராஃபிட் பண்ணக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏஞ்சல் ஒன் தரப்பு வந்து அப்டேட் வந்திருக்கு. அவனுடைய கிளைண்ட் பேஸ் 64% உயர்ந்திருக்க நிலையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் இல்லைங்க, சாரி.
அடுத்த அப்டேட் ஹெச்இஜி தரப்புல வந்திருக்கு. இந்த கம்பெனியோட பங்குகளை சுமார் 421 கோடி ரூபாய். அடுத்த அப்டேட் ஹெச்இஜி தரப்புலேருந்து வந்திருக்கு. குவார்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சுமார் 421 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை ஓப்பன் மார்க்கெட்டை செல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 2260 செல் பண்ணியிருக்காங்க. பட் இந்த நேரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எஃப்ஐஎஸ் அண்ட் டிஐஎஸ் அதிகமான ஹோல்டிங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஹோல்டிங் வைக்கிறவங்க 2004 ஒரு ஆவரேஜ் பாயிண்ட்டாக எடுத்து ஆவரேஜ் பண்ணிங்கன்னா ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஒரு ஹை அண்ட் லோவை வந்து பார்க்கும்போதே தெரியுது, ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ட்ரெண்ட் லைன் கிராஸ் ஓவரில் நடக்கும்போது ஷோராக ஒரு 2700 போக வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நான் மறந்துடாதீங்க, கிட்டத்தட்ட 30% வாய்ப்பு இந்த பங்கில் மட்டுமே இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது பிரேம்ஜி இன்வெஸ்ட்மெண்ட் மெட்ப்ளஸில் அவங்களுடைய ஸ்டேக்கை விற்றுருக்காங்க. காரணம் என்னென்னு சரி வர தெரியலை. ஸோ மெட்பங்கோடைய பங்குகள் வந்து எந்த விதமான முன்னேற்றத்தையும் இன்றைக்கி போகிற மாதிரி தெரியல. இந்த நேரத்தில் செல்லிங் வந்து இதுக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ரெஷராக இருக்குது. ஆல்ரெடி இதில் ஹோல்டு பண்ணலாமான்னு யாராச்சும் நினச்சிங்கன்னா இதை வந்து ஹோல்டு பண்ண வேண்டாம், ப்ராஃபிட் புக் பண்ணுறது நல்லது. இதை விட அருமையான பங்குகள்லாம் இருக்குது. ஸோ thanks for watching. Tata, bye. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன்.